அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இப்பொழுது சேலத்திலே திமுக கட்சியினுடைய இளைஞர் அணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திமுகவினுடைய இந்த மாநாட்டை திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான நமது மதிப்பிற்குரிய கனிமொழி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார். திமுக கட்சியினுடைய இந்த மாநாட்டிற்கு ஒரே ஒரு நாள் கூத்திற்காக மக்களுடைய பணத்தை கோடான கோடிகளை எல்லாம் கொட்டி வார்த்தைகளிலே விவரிக்க முடியாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பிரம்மாண்டத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றது திமுக கட்சி. இப்படியான ஒரு பிரம்மாண்டத்தை பந்தல் என்ற சொல்லுக்குள் அடக்க முடியாது, கொட்டகை என்ற சொல்லுக்குள் நாம் அடக்க முடியாது, கூடாரம் என்ற சொல்லுக்குள் நாம் அடக்க முடியாது, அரங்கம் என்ற சொல்லுக்குள்ளும் அடக்க முடியாது. இந்த தமிழில் இருக்கின்ற இந்த நான்கு சொல்லுக்குள்ளும் இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நாம் அடக்கிவிட முடியாது, அடைத்து விடவும் முடியாது. திமுக கட்சியினுடைய இந்த மாநாட்டினுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டத்திற்காக தமிழிலே ஒரு புதிய சொல்லை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் அவசியத்தில் நாம் இருக்கின்றோம். ஆனாலும் காலம் குறுகி இருப்பதால், போதுமான காலம் இன்மையால் நாம் இந்த காணொலியிலே இந்த நான்கு வார்த்தைகளுக்குள் ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்த போகின்றோம். திமுகவினுடைய இந்த மாநாட்டிற்கு இப்படியான ஒரு பிரம்மாண்டத்திற்கு கொட்டி அழிக்கப்பட்ட பல கோடான கோடிகளை கொண்டு திரைப்பட நகரங்களை, சினிமா சிட்டிகளை, பட பிடிப்பு தளங்களை உருவாக்கி இருக்க முடியும். அந்த படப்பிடிப்பு தளங்கள், அந்த சினிமா சிட்டிகள், அந்த திரைப்பட நகரங்கள் இருபத்தைந்து, ஐம்பது, நூறு ஆண்டுகளுக்கு பயனுடையதாக இருந்திருக்கும். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திரைப்படத்துறை வலிமை பெற்றிருக்கும், வளமும் பெற்றிருக்கும். இப்படி ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முதலீடு செய்ய வேண்டிய, செலவிட வேண்டிய பல கோடான கோடிகளை எல்லாம் திமுக என்ற ஒரு கட்சிக்கு, அதுவும் ஒரே ஒரு நாள் கூத்திற்காக மக்களினுடைய பணங்களை கோடான கோடிகளை கொட்டி இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றது. திமுக கட்சியினுடைய இந்த மாநாட்டிற்காக போடப்பட்ட இந்த பிரம்மாண்டத்தை குறித்து, இதனுடைய ஒவ்வொரு அசைவு குறித்தும், ஒவ்வொரு நகர்வு குறித்தும், இதனுடைய திட்டமிடல் குறித்தும் நாம் அவசியமாக பேசியாக வேண்டும். இதை மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் நம்மிடம் இருக்கின்றது. திமுக இந்த பிரம்மாண்டத்தை கட்டி எழுப்புவதற்காக, இந்த மாநாட்டை நடத்துவதற்காக ஒரு மாநாட்டு குழுவை கட்டமைத்தது. அந்த மாநாட்டினுடைய குழுவினுடைய தலைவராக நமது மதிப்பிற்குரிய ஐயா அமைச்சர் நேரு அவர்கள் நியமிக்கப்பட்டார். மாநாடு என்றால் நேரு, நேரு என்றால் மாநாடு என்று கருணாநிதியினுடைய காலத்திலே கருணாநிதியால் பெருமையாக பேசிக் கொள்ளப்பட்டது என்று வர இவனுங்க பெருமையா வர பேசிக்கிறானுங்க.
இப்படி நேருவால் அமைக்கப்பட்ட, நேருவின் தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த மாநாட்டு குழு ஏறக்குறைய நூறு ஏக்கரை தேர்வு செய்து அந்த நூறு ஏக்கரிலே தான் இந்த மாநாடு இப்போது நடக்கிறது. இந்த பிரம்மாண்டத்தையும் கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த பிரம்மாண்டத்திற்கான இந்த மாநாட்டு பந்தலை அமைத்தவர் பந்தல் சிவா என்று சொல்லப்படுகிறது. இந்த பந்தல் சிவா சொல்றாரு, என்ன சொல்ல போனா இந்த பந்தல் சிவாவும் திமுக காரர் தான். அவர் சொல்றாரு, இந்தியாவிலேயே இதுவரையில் இல்லாத வகையில், இந்தியாவிலே இதுவரை எந்த கட்சியும் இப்படி கட்டி எழுப்பிடாத வகையில் ஒரு லட்சம் சதுர அடியில் இப்படியான ஒரு பந்தல், இப்படியான ஒரு பிரம்மாண்டத்தை நாங்கள் கட்டி எழுப்பியிருக்கின்றோம். திமுக கட்சியினுடைய இந்த பிரம்மாண்டமான இந்த பந்தல் தான் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற போகுதுன்னு சொல்றாங்க. அதோட இந்த பிரம்மாண்டமான இந்த பந்தல் மழை பெய்தால் உள்ளே இருக்கின்றவர்கள் மழையில் நனையாதபடி உயர் தொழில்நுட்பத்தில், அதுவும் ஜெர்மானிய தொழில்நுட்பத்தில் இந்த பந்தல், இந்த பிரம்மாண்டம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பந்தல்ல ஒன்றரை லட்சம் பேர் உள்ள உக்காந்தி அந்த மாநாட்டை பார்க்கலாம். அது இல்லாம இன்னும் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் மாநாட்டுக்கு வெளியே நின்றும் பார்க்கலாம். இதை இல்லாம மூன்று லட்சம் மக்கள் உள்ளே உட்கார்ந்து உணவு உண்ணுவதற்கான உணவு கூடம், உணங்கு உணவு அரங்கமும் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது என்று இந்த பந்தல் சிவா அவர்கள் அதை பெருமையாக சொல்லுகின்றார். இப்ப மக்கள் இங்கதான் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, திமுக கட்சியினுடைய மாநாட்டிற்கு அந்த பந்தலிலே வந்து உட்காருகின்ற போது உள்ளே அமர்ந்திருக்கின்றவர்கள் மழை பெய்தாலும் நனையாதபடி உயர் தொழில்நுட்பத்தில், அதுவும் ஜெர்மனிய தொழில்நுட்பத்தில் இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டம், இவ்வளவு பெரிய ஒரு பந்தல் அமைக்கப்படுது. சரி, திமுக கட்சி அந்த மாநாட்டை சிறப்பா நடத்துறீங்க, அந்த மாநாட்டுக்கு வர்றவங்களை உள்ள வந்து உட்கார்றவங்களை மழையில நனையாதபடி பாதுகாக்கிறீங்க, சரி, ஓகே, அதெல்லாம் ஓகே தான். ஆனா சென்னையில வெள்ளம் வந்தால், மழை பெய்தால் அந்த வீடுகள் எல்லாம் தண்ணியால் நிரப்பப்படுகிறது. வீட்டிலே இருக்கின்ற பொருள்கள், வெளியிலே இருக்கின்ற பொருள்கள் எல்லாம் தண்ணி, அந்த வெள்ளம், அந்த மழை நீர் அடித்து செல்லுது. ஆனா நாலாயிரம் கோடி செலவு செஞ்சங்கிறீங்களே, இதுக்கெல்லாம் ஒரு உயர் தொழில்நுட்பம், இதுக்கெல்லாம் ஒரு ஜெர்மானிய தொழில்நுட்பம் உங்களுக்கு கிடைக்கலையாடா அப்படின்னு சொல்லி இப்ப மக்கள் கேள்வி எழுப்புறாங்கப்பா. இந்த தமிழ்குடியன், இந்த சுந்தர் அந்த கேள்வி எழுப்புல ஏன் மேல திராவிட தில்லு முள்ளுக்காரனுங்க கோச்சிக்கிறதுல அர்த்தமும் கிடையாது. இப்ப இது என்ன அப்படின்னா, கருணாநிதி என்னமோ மா மனிதர் மாதிரியும் உலக சாதனையாளர் மாதிரியும் ஒரு புனிதர் மாதிரியும் கட்டமைக்கிறதுக்காக கருணாநிதி சென்னையில் வாழ்ந்த அந்த கோபாலபுரத்தை வீட்டை கொண்டுகிட்டு வந்து சேலத்தில் நடக்கின்ற திமுக கட்சியினுடைய ஒரு இளைஞரணி மாநில மாநாட்டுல கட்டமைச்சிருக்கிறாங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய கொடுமை. இந்த கொடுமையெல்லாம் நாம தாங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு பெரும் கொடுமையும் இருக்கு. இப்ப அந்த விழா மேடையில, அந்த விழாவினுடைய கூடாரத்துல, அந்த பந்தலுக்குள்ள ஒன்றரை லட்சம் பேர் உட்காருவதற்கு தான் அங்க நாற்காலிகள் போடப்பட்டிருக்கு. இதை இல்லாம ஒன்றரை லட்சம் பேரு அந்த விழாவுடைய கூடாரத்திற்கு வெளியே நிற்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மூணு லட்சம் பேர் அந்த விழா மேடைக்கு, அந்த விழா கூட்டத்திற்கு வருவதாக இவங்க சொல்றாங்க. இப்ப விழா கூட்டத்திற்குள்ள, அந்த விழா அரங்கத்திற்குள்ள, அந்த விழா மேடைக்கு நெருக்கமாக அல்லது கிட்டக்க உட்காந்து பாக்குறவங்க கொஞ்சம் பேர் தான். மற்றபடி அந்த விழா மேடைக்கும் தூரத்துல தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதை இல்லாம அந்த அரங்கத்திற்குள்ள, அந்த கூடாரத்திற்கும் வெளியே வேற மக்கள் இருப்பாங்க. இப்ப அப்படி அந்த தூரமா இருக்கிறவங்க அல்லது விழாவினுடைய அந்த கூடாரத்திற்கும் வெளியே இருக்கிறவங்க எல்லாம் அந்த மேடையில இருக்கிறவங்கள, அந்த மேடையில இருக்கிறவங்க பேசுறதையெல்லாம் கேட்கணும், கவனிக்கணும், பார்க்கணுங்கிறதுக்காக நூத்துக்கும் மேற்பட்ட எல்இடி டிவிக்களை அங்கங்க பொருத்திருக்கிறானுங்க. பாருங்க, அதாவது விழா மேடையில இருக்கிறவங்க அவங்க பேசுறதையெல்லாம் யாருக்கும் மிஸ் ஆயிடக்கூடாதான். எவ்வளவு பெரிய அக்கறை பாத்தீங்களா? இதெல்லாம் மிஸ் ஆயிடக்கூடாதுக்காக எல்இடி டிவிக்களை அங்கங்க பொருத்தி வச்சிருக்காங்க. அது ஒரு நூத்துக்கும் மேற்பட்ட எல்இடி டிவிக்களை. இதுல இவ்வளவு அக்கறை காட்டுறவனுங்க தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அலுவலகத்துல ஏறக்குறைய எழுபது லட்சம் இளைஞர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செஞ்சு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை மீது அக்கறை செலுத்தலாமா? தமிழ்நாட்டு விவசாயம் இன்னைக்கு பாழ்பட்டு இப்ப இருக்கு, அதுக்கு அக்கறை செலுத்தலாமா? தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள், நினைச்ச தூக்கம் வரல, என்னென்னமோ தோணுது. அப்ப இவ்வளவு பெரிய சூழல்கள் இருக்கும்போது அதுல அந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அக்கறை செலுத்தாம இவனுங்க கூடாரம் கட்டி மாநாடு நடத்துவானுங்க. அதெல்லாம் யாரும் பார்க்காம மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு அக்கறை வச்சு நூற்றுக்கணக்கான நூற்றுக்கு மேற்பட்ட எல்இடி டிவிக்களையும் பொருத்துவானுங்க. இந்த கொடுமையெல்லாம் நாம என்னதான் செய்யறது, இவனுங்கெல்லாம் எப்பதான் அடிச்சு விரட்ட போறோம்னு தெரியல. இப்ப இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு திருட்ட சொல்ல போறோம். இப்ப சேலத்தில் நடக்கிற இந்த திமுகவினுடைய இந்த மாநாட்டினுடைய அந்த பந்தலினுடைய முகப்பு, அந்த நுழைவாயிலுடைய தோற்றத்தை கொஞ்சம் பாருங்களா. இந்த நுழைவாயில், இந்த முகப்பினுடைய தோற்றம் எங்கிருந்து திருடப்பட்டது, எங்கிருந்து நகல் எடுக்கப்பட்டது, எங்கிருந்து காப்பி அடிக்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்காவினுடைய ரஷ்மோர் மலைப்பகுதியில, அந்த ரஷ்மோர் மவுண்ட் பகுதியில இருந்துதான் இவனுங்க காப்பி அடிச்சிருக்கிறாங்க. அந்த அமெரிக்காவினுடைய ரஷ்மோர் மவுண்ட் பகுதியில அந்த மலையில வடிவமைச்சிருக்கின்ற முகங்கள் George Washington, Thomas Jefferson, Theodore Roosevelt, Abraham Lincoln, இப்படி இந்த நான்கு பேர்களுடைய, அந்த நான்கு பெரும் தலைவர்களுடைய, அந்த அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர்களுடைய முகங்களை அங்க வடிவமைச்சிருக்காங்க. அப்படி அவங்களை அங்க வடிவமைச்சதற்கு காரணம் அந்த அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்கு, அந்த அமெரிக்க மக்களுடைய உயர்வுக்கும் மகிழ்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் இவர்கள் பாடுபட்டார்கள், இவர்கள் தங்களை தியாகங்கள் செய்தார்கள் என்பதை குறிக்கும் விதமாக தான் அமெரிக்காவுடைய ரஷ்மோர் மவுண்ட் மலைப்பகுதியில் அந்த நான்கு முகங்களையும் அந்த நான்கு உருவகங்களையும் வடிவமைச்சிருக்கிறாங்க. அதை திருடிக்கிட்டு வந்து அதை நகல் எடுத்து அதை இங்க காப்பி அடிச்சு திராவிட திருடர்கள், இந்த கொள்ளையர்கள், இந்த சதிக்காரர்கள், இந்த முகமுடி அணிஞ்சவனுங்க, இந்த சதியும் சூழ்ச்சியும் தந்திரமும் கபடமும் உடைய இந்த கும்பல் திமுக தாங்க நடத்துகின்ற கட்சியினுடைய மாநாட்டு பந்தலினுடைய முகப்புல இவனுங்க வைக்கிறானுங்கன்னா இவனுங்க எவ்வளவு பெரிய திருடங்களா இருப்பானுங்க பாருங்க. மொழி கடந்து, நாடு கடந்து, எல்லை கடந்து, கடல் கடந்து, நிலம் கடந்து, கண்டங்களை எல்லாம் கடந்து எவ்வளவு பெரிய திருட்டுகளை எல்லாம் நடத்துகின்ற திருட்டு அயோக்கியர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்பதை இந்த தாய் நிலத்துல, இந்த தாய் நாடான நமது தமிழ்நாட்டுல, நான் எந்த நாடு இந்தியான்னு சொல்லல, தாய்நாடு தமிழ்நாடு, நம் நாடு தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவர்களும் இதை மனசுல வச்சுக்க வேண்டியது அவசியமாகிறது. இங்க இறுதியா ஒன்னு சொல்லிக்கிறார். திமுகவினுடைய இளைஞரணியுடைய முதல் மாநாடு நெல்லையிலே, இரண்டாவது மாநாடு இப்போது சேலத்தில் நடக்குது. ஆனா திமுகவினுடைய இளைஞரணியினுடைய மூன்றாவது மாநாடோ அல்லது திமுகவினுடைய பொதுவாக எந்த ஒரு மாநாடோ தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இனி இந்த பூமி பந்துல எங்கேயுமே நடக்காது. ஏன்? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த திமுக கட்சி, இந்த திராவிட கட்சிகள் இருக்க முடியாது. அதனால திமுகவினுடைய இளைஞரணியுடைய மூன்றாவது மாநில மாநாடு இனி நடக்காது. உலகத்துல மூன்றாம் உலகப் போர் கூட வரலாம், ஆனா திமுகவினுடைய மூன்றாவது இளைஞரணி மாநாடு நடக்காது என்பதுதான் தற்சமயம் முடிவான முடிவு. நடத்தவும் முடியாது என்பதுதான் முடிவு. நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதும் தான் முடிவு. நிலவு கூட இரவில் தோன்றி நம்மையெல்லாம் சுட்டெரிக்கின்ற பருவநிலை மாற்றமும் பருவநிலை கேடு கூட இந்த பூமியிலே நடக்கலாம். ஆனால் எதிர்வரும் காலங்களில் திமுகவுடைய இளைஞரணியின் மூன்றாவது மாநில மாநாடு என்பது இனி நடத்துவதற்கு வாய்ப்பில்லை. அதோ அந்த வானத்திலே தோன்றுகின்ற வான வில்லை கொண்டு வந்து கூட சிங்கத்தை நாம் வீழ்த்தலாம். ஆனால் எதிர்காலத்தில் அடுத்து வரும் காலங்களில் திமுகவினுடைய இளைஞரணியுடைய மூன்றாவது மாநில மாநாடு நடத்துவதற்கு வாய்ப்பில்லை. நாளை என்ன, இன்றே குளவி கட்டிய குளவி கூட்டிலிருந்து தேனை கொண்டு வந்து நான் புசிக்கலாம், ருசிக்கலாம். ஆனால் திமுக கட்சியினுடைய மூன்றாவது இளைஞரணி மாநாடு இனி எதிர்வரும் காலத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பே இல்லை. நான் நேற்றைய இரவு கனவிலே வாங்கிய ஆடி காரை மறுநாள் காலை, மறுநாள் பகல், அடுத்து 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 வருகின்ற வாழ்நாள் முழுவதும் அந்த கனவிலே வாங்கிய ஆடிக்காரை கூட பயன்படுத்த முடியும். ஆனால் எதிர்வரும் காலத்தில் திமுக கட்சியினுடைய மூன்றாவது இளைஞரணி மாநாடு என்பது தமிழ்நாட்டில் இனி நடத்துவதற்கு வாய்ப்பில்லை ராஜா. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது ராஜா. ஏன்னா திராவிடம் என்ற போலியான பொய்யான ஒரு புரட்டான ஒரு புழுகு மூட்டையான இந்த திராவிட தத்துவம் என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ் மண்ணிலிருந்து, தமிழர் நாட்டிலிருந்து துடைத்தெறியப்படும்.